நேர்களுக்கு வணக்கம் நான் ஜி கிருஷ்ணாராவ் ஸ்ரீ துர்காதேவி உமாசகன் இப்பொழுது பல பதிவுகளை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன் முக்கியமாக ஒரு ஜாதகத்திலே என்னதான் பெரிய கோட்டீஸ்வரனாக இருந்தாலும் அவன் புத்திசாலியாக இருக்க வேண்டும் ஐயா புத்திசாலி இல்லைன்னா எப்படி கோட்டீஸ்வரன் ஆனா என்று சொன்னால் அவர்கள் ஆகி விடுவார்கள் ஆனால் புதன் சரியில்லை என்றால் வந்தது அத்தனையும் எப்படி போனது என்று அவர்களுக்கு தெரியாது ஆம் புத்தி கூர்மை இருக்க வேண்டும் என்றால் ஜாதகத்திலே புதன் நன்றாக இருக்க வேண்டும் அதனால்தான் அரசன் இருந்தாலும் அவனுக்கு மந்திரி புத்தி கூர்மை உள்ள மந்திரி இருக்க வேண்டும் மந்திரிக்கு புத்தி கூர்மை அரசனுக்கு வரும் பிரச்சனைகளை எடுத்து சொல்வான் ஆலோசனை செய்வான் மந்திரி என்ன செய்யலாம் என்று கேட்பான் ஆகவே இதை கொடுப்பது யார் புதன் ஒரு ஜாதகத்திலே புதன் நன்றாக இல்லை என்றால் மடமடை என்று முன்னுக்கு அளித்த கிரகங்கள் எடுத்துக்கொண்டு வந்தாலும் எங்கிருந்தோ ஒருவன் ஒருவன் ஐயா நீங்கள் இந்த ஷேர் மார்க்கெட்டில் போடுங்கள் பிரமாதமாக வருவீர்கள் என்று சொல்லுவான் உடனே போடுவான் சிந்திக்க மாட்டான் காரணம் சிந்திக்கும் அளவிற்கு அவனுக்கு புத்தி கூர்மை இல்லை ஜாதகத்திலே புதன் சரியில்லை ஓடுவான் அவ்வளவுதான் மறுபடியும் எடுப்பானா ஆண்டவனுக்குத்தான் வெளிச்சம் ஆகவே புதன் நன்றாக இருந்தால் அவனுக்கு புல்லும் ஆயுதம் அதாவது பேச்சிலே வல்லவன் பேசியே சம்பாதித்து விடுவான் வேறு ஒன்றும் இல்லை பொதுவாக நடிகர்கள் அவர்களை ஈர்க்கும் அளவிற்கு பிரமாதமாக செய்துவிடும் பேச்சுத்தான் முக்கியம் லெக்சரர் டீச்சர் அதே நேரத்திலே குருமார்கள் போதிப்பவர்கள் இவர்களுக்கு எல்லாம் புதன் நன்றாக இருக்கும் அந்த புதன் நன்றாக இருந்தால் வாயை வாடகை விட்டு பிழைத்து கொள்ளலாம் வாயில் வரும் வார்த்தையே அடுத்தவர்களை அப்படி அமர செய்துவிடும் ஆம் லட்சக்கணக்கான ஜனங்களை அமர வைத்துவிடும் அந்த பேச்சு பொதுவாக உலகத்தையே ஆட்டி படைத்த பல தலைவர்கள் பேச்சிலே வல்லவர்கள் அந்த பேச்சை கொடுப்பது யார் புதன் மற்ற கிரகங்கள் அவ்வளவு கொடுக்காது ஆம் புதன் நன்றாக இருந்தால் ஐயா நீங்கள் எங்கு இருந்தாலும் நீங்கள் எந்த நாட்டிலே இருந்தாலும் உங்களுடைய பேச்சு வல்லமையில் நீங்கள் முன்னேறி விடுவீர்கள் பேச்சு மிக மிக முக்கியம் ஆம் ஆகவே உங்கள் ஜாதகத்திலே புதன் லகின லக்கினத்தில் இரண்டில் ஐந்தில் ஏழில் ஒன்பதில் பத்தில் பதினொன்றில் இருந்தால் கவலையே இல்லை அதே நேரத்திலே புதன் நீச்சமாகி ஆறு எட்டு பன்னெண்டிலே இருந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டுக்குரியவள் புதனாக இருந்தாலும் அவர்களுக்கு சிந்திக்கும் திறமை குறைவு நிச்சயமாக சொல்வேன் ஏதோ கடவுள் அனுகிரகத்தால் அதோடு குரு சேர்ந்தாலும் இல்லை குரு பார்த்தாலும் பிழைத்து கொள்வார்கள் நீங்கள் கையிலே காசு இல்லை ஒன்றுமே இல்லை புரோக்கரேஜ் அதாவது இந்த பொருளை வாங்கி அப்படி விற்பது பேச்சிலே சம்பாதித்து விடுவார்கள் ஆம் சிறு பேனையும் பெருமாளாக்கி விடுவார்கள் பேச்சிலே அப்படி பேச்சு வல்லமையில் புதன் பிரமாதமாக கொடுத்துவிடும் ஆகவே நண்பர்களே நான் அதிகம் சொல்ல வேண்டாம் உங்கள் ஜாதகத்திலே கல்வி குறையாக இருந்தாலும் குறைவு இல்லாத குறைவில்லாமல் சமாளிக்க வேண்டும் என்றால் நீங்கள் வல்லவனாக இருக்க வேண்டும் என்றால் உங்கள் ஜாதகத்திலே புதன் அருமையாக இருக்க வேண்டும் கவலையே வேண்டாம் புதன் ஐந்தில் இருந்தால் தொட்டது துலங்கம் உங்களுடைய பேச்சு இழுக்கும் சக்தி உண்டு ஆம் மேக்னெட்டை போல இழுத்து விடும் ஆகவே லகினம் லகினத்திற்கு இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்றில் புதன் இருந்தால் பிரமாதமாக இருப்பீர்கள் வெற்றி பெறுவீர்கள் வாயால் அமக்கலமாக வீடு கட்டி பிரபலமாக பேரும் புகுளம் அடைந்து விடுபவர்கள் நன்றி வணக்கம்